உலக நாடுகளை மரண ஓலத்தில் அலறவிட்ட கொரோனா பெருந்தொற்று பரவல் மீண்டும் புதிய உருவமெடுத்து வேகமாக பரவத் தொடங்கியுள்ளதாக உலக சுகாதார அமைப்பு கண்டுபிடித்து அறிவித்துள்ளது. இதனால் மறுபடியும் மொதல்ல இருந்தா என பொதுமக்கள் பெரும் தவிப்பிற்குள்ளாகியுள்ளனர்.
Meenakshi Faculty of Allied Health Sciences, B S c Technology courses. Apply now.
சீனாவில் கண்டறியப்பட்ட கொரோனா வைரஸ் தொற்று கடந்த இரண்டாயிரத்து இருபது மற்றும் இருபத்தி ஒன்றாம் ஆண்டுகளில் உலகம் முழுவதும் பெரும் தாக்கத்தை ஏற்படுத்தி பல்லாயிரக்கணக்கான உயிர்களை கொத்து கொத்தாக பறித்துச் சென்றது. ஊரடங்கு, தடுப்பூசி உள்ளிட்ட அடுத்தடுத்த நடவடிக்கைகளால் கொரோனா தொற்று பரவல் கட்டுப்பாட்டுக்குள் கொண்டுவரப்பட்ட நிலையில் தற்போது சிங்கப்பூர், மலேசியா, ஹாங்காங் உள்ளிட்ட தென்கிழக்கு ஆசிய நாடுகளில் தொற்று பரவல் உறுதி செய்யப்பட்டுள்ளது. குறிப்பாக இந்தியாவிலும் புதிய வகை தொற்று பரவல் கண்டறியப்பட்டிருப்பது அதிர்ச்சியை ஏற்படுத்தியுள்ளது. தமிழ்நாடு, கேரளா, கர்நாடகா, மகாராஷ்டிரா, டெல்லி போன்ற மாநிலங்களில் தொற்று பரவல் அதிகரித்து வருவதால் மருத்துவமனைகளில் படுக்கைகள், மருந்துகள், ஆக்சிஜன் வசதி உள்ளிட்டவைகளின் இருப்பை உறுதி செய்யும் பணிகள் தொடங்கி நடைபெற்று வருகின்றன. சீனா மற்றும் ஆசியாவின் சில பகுதிகளை கொரோனா தொற்று மீண்டும் அச்சுறுத்தி வரும் நிலையில் அதற்கு காரணம் இரண்டு புதிய வகை கொரோனா மாறுபாடு வைரஸ்கள்தான் என உலக சுகாதார நிறுவனம் கண்டறிந்து தெரிவித்துள்ளது. அதன்படி N B one point eight point one மற்றும் எல் எஃப் செவன் ஆகிய இரு உருமாறிய கொரோனா வைரஸ்கள்தான் தற்போதைய பதற்றமான சூழலுக்கு காரணம் என தெரிவிக்கப்பட்டுள்ளது. இந்த இரண்டு வகை கொரோனாவும் இந்தியாவிலும் கண்டறியப்பட்டுள்ளன. கடந்த மாதம் தமிழ்நாட்டில் ஒருவருக்கு N B one point eight point one virus தொற்றும், குஜராத்தில் நான்கு பேருக்கு எல் எஃப் செவன் வகை வைரஸ் தொற்றும் கண்டறியப்பட்டுள்ளன. எனினும் இந்த மாறுபாடுகள் கண்காணிப்பில் உள்ளதாகவும் அவை அபாயகரமானவை என்று இதுவரை வரையறுக்கப்படவில்லை என்றும் உலக சுகாதார நிறுவனம் தெரிவித்துள்ளது. இந்த புதிய வகை கொரோனா வைரசுகளால் இதுவரை இந்தியாவில் ஐந்து பேர் பலியாகியுள்ளதாக தெரிவிக்கப்பட்டுள்ளது. அதில் பெங்களூருவில் எண்பத்தி நான்கு வயது முதியவர் ஒருவரும் தானேவைச் சேர்ந்த இருபத்தி ஓரு வயது இளைஞர் உட்பட மகாராஷ்டிராவில் மட்டுமே நான்கு பேர் இந்த வைரஸ் தொற்றுக்கு பலியாகியுள்ளனர். இந்தியாவில் இதுவரை ஆயிரத்துக்கும் மேற்பட்டோருக்கு புதிய வகை கொரோனா தொற்று உறுதி செய்யப்பட்டுள்ளது. அதில் கேரளாவில் நானூற்று முப்பது பேர், மகாராஷ்டிராவில் இருநூற்று ஒன்பது பேர், டெல்லியில் நூற்று நான்கு பேருக்கு என அடுத்தடுத்த பல்வேறு மாநிலங்களில் பரவல் அதிகரித்து வருகிறது. இந்தியாவில் ஜே என் ஒன் உருமாறிய வைரஸ் முதன்மையானதாக இருந்தாலும் N B one point eight point one என்ற புதிய துணை வைரசும் எல் எஃப் செவன் வைரசும் தான் பாதிப்புகளை ஏற்படுத்தியுள்ளது. தற்போது பரவி வரும் இந்த உருமாறிய வைரசுகள் அதிக பரவுதல் திறன் கொண்டவையோ அல்லது தீவிர நோயை ஏற்படுத்துபவையோ இல்லை என்றும் உறுதிப்படுத்தப்பட்டுள்ளதால் பொதுமக்கள் சற்று நிம்மதி பெருமூச்சு விட்டுள்ளனர். இதைத் தொடர்ந்து பொது இடங்கள் மற்றும் கூட்டம் அதிகம் உள்ள இடங்களுக்கு சென்று வரும்போது பொதுமக்கள் முகக்கவசம் அணிய வேண்டும் என சுகாதாரத்துறை வலியுறுத்தியுள்ளது. மேலும் பொது இடங்களில் மக்களுக்கு வழங்கப்படும் உணவுகள் மற்றும் குடிநீர் உள்ளிட்டவற்றை ஆய்வு செய்யவும் அறிவுறுத்தப்பட்டுள்ளது.
எது எப்படியோ பொதுமக்கள் வருமுன் காப்பதற்கான வழிகளை கடைபிடித்து பாதுகாப்பான முறையில் இருக்குமாறு கேட்டுக்கொள்ளப்படுகிறார்கள்.